சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 3 செவ்வாய்க்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நண்பகல் 1:30 மணி வரை, மூலம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 938வது திருக்குறள். பொருள்கெடுத்து பொய் மேற்கொழி அருள்கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு. தலம் திருநின்றியூர். முதலாம் திருமுறை. குன்றம் மது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தான் நின்றியூரை நன்றார் தரு புகழித் தமிழ் ஞானம் மிகுவந்தன் குன்றா தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறைவுகளே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானைப் பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீரா நோய் திட்டருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின்சிலையைக் கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மூர்க்கநாயனார், ஐயடிகள், காடவர்கோன் நாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அனுமன், ஏகாம்பர அடிகளார், குங்கிலியக்கலய நாயனார், அருணகிரிநாதர், திருஞானசம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்து அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன். முதலாம் திருமுறை. சிரம் கையினில் ஏந்தி இறந்த பரங்குள் வரமேட்டி வரையால் அரங்கவ்வரக்கன் வழி செற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 48. சொற்றிடின் மயக்கமற்று உதித்துள அச்சுகரும் உன் தாதகி துறவா உற்றிரும் சமாதியுற்று அகப்பற்றும் ஒருவி வீடு அடைந்தனர். சனகர் முற்றவ முனிவர் நால்வரும் ஒரு நான்முகப்பிதாவிடத்து அவன் வளத்தோர் பற்று மற்று அகப்பற்றையும் உயர் சமாதி பணியொழித்து எனிய வீடு அடைந்தார். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்துயர் முயற்சியால் இங்கு வயன்மிகு முருகதாசர் வந்து இனியவா மாலை சுட்டினார். அன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின்னருளால் விளக்கம் செய்திட்டனர். அந்தச் செயல்முறை வளரச் சிவநெறி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.